வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக சரிதா புண்ணியமூர்த்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஊர்வலம். புதுச்சேரியில் 2 சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒருவர் கைது. சேதராப்பட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி திரளானோர் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஊர்வலமாக சென்றனர். இயேசு கிறிஸ்துவின் தியாகத்தை தியானிக்கும் வகையில் ஆண்டுதோறும் கிறிஸ்தவர்கள் 40 நாட்கள் தவ காலத்தினை கடைபிடிப்பது வழக்கம். தவ காலத்தின் இறுதி வாரம் புனித வாரமாக அனுசரிக்கப்படுகின்றது. புனித வாரத்தின் தொடக்க நாள் குருத்தோலை ஞாயிறாக அனுசரிக்கப்பட்டு சிறப்பு பிரார்த்தனைகள் நடத்தப்படும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பாக ஜெருசலம் நகரின் வீதிகளில் அவரை ஊர்வலமாக அழைத்து வந்தனர். அப்போது வழிநெடுகிலும் மக்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடினர். இந்நிகழ்ச்சியை நினைவு கூறும் வகையில் கிறிஸ்தவர்கள் குருத்தோலை ஞாயிறை கடைபிடிக்கின்றனர். இந்நிலையில் புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் உள்ள ஆந்திரேயர் ஆலயத்தில் பங்கு தந்தை பால் தலைமையில் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவர்கள் குருத்தோலையை கையில் ஏந்தி ஓசன்னா பாடல்களை பாடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள புனித இருதய ஆண்டவர் பசலிக்கா, ஜென்மராக்கினி மாதா ஆலயம், கப்ஸ் கோவில், நெல்லித்தோப்பு விண்ணேற்பு மாதா கோவில், வில்லியனூர் லூர்து அன்னை ஆலயம் உள்ளிட்ட பல்வேறு தேவாலயங்களிலும் குருத்தோலை ஞாயிறு கொண்டாடப்பட்டது. புதுச்சேரியில் 2 சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே இருவர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலைநகர் பகுதியைச் சேர்ந்த 14 மாணவி 8ஆம் வகுப்பு வரை படித்துவிட்டு படிப்பை பாதியிலேயே நிறுத்திவிட்டார். இந்நிலையில் கடந்த 2ஆம் தேதி சிறுமி மற்றும் அவருடைய தோழி ஆகியோர் வீட்டின் அருகே விளையாடி கொண்டிருந்தனர். அப்போது திடீரென 2 சிறுமிகளும் மாயமானதை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெற்றோர் உடனே முத்தியால்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததின் பேரில் போலீசார் அவர்களை கண்டுபிடித்தனர். மேலும் சிறுமிகள் இருவரும் சோர்வாக இருந்ததால் போலீசார் அவர்களை அழைத்து விசாரித்ததில் குருசுக்குப்பம் மரவாடி தெருவைச் சேர்ந்த மீன் வியாபாரி புஷ்பராஜ், வைத்திக்குப்பம் ஏசி மெக்கானிக் மணிமாறன் ஆகியோர் சிறுமிகளை காதலித்து ஏமாற்றியும் அவர்களுக்கு வேண்டிய பொருட்களை வாங்கி கொடுத்தும் கடற்கரை உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு தனியாக அழைத்துச் சென்று பாலியல் பலாத்காரம் செய்ததோடு தங்களது நண்பர்களையும் அழைத்து கூட்டு பலாத்காரத்தில் ஈடுபட வைத்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் 2 சிறுமிகளையும் 10க்கும் மேற்பட்டவர்கள் பாலியல் பலாத்காரம் செய்திருப்பது தெரிய வந்ததை அடுத்து சிறுமிகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடத்தப்பட்டு விடுதியில் ஒப்படைக்கப்பட்டனர். இந்நிலையில் காதலிப்பதாக கூறி பலாத்காரத்தில் ஈடுபட்ட புஷ்பராஜ், மணி ஆகியோரை கைது செய்த முத்தியால்பேட்டை போலீசார் இருவர் மீதும் போக்சோ பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து 2 தினங்களுக்கு முன்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்தனர். மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய சிலரை கைது செய்த போலீசார் ரகசியமாக விசாரணை நடத்தி வந்த நிலையில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த வினோத் என்பவர் புதுச்சேரியில் தங்கி சமையல் வேலை செய்து வருகிறார். இவரும் சிறுமிகளுடன் பாலியல் சீண்டலில் ஈடுபட்டது தெரிய வந்ததை அடுத்து போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு சிறையில் அடைத்துள்ளனர். தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்ட 3 பேரையும் காவலில் எடுத்து விசாரிக்க போலீசார் முடிவு செய்துள்ளனர். இந்த வழக்கில் தொடர்புடைய மேலும் 6 பேரை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். சேதராப்பட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு குறித்த விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் சேதராப்பட்டு முதல் 10 கணு வரை ரெட் ரூட்ஸ் கிரிக்கெட் அகாடமி நடத்திய போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மாபெரும் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 15 வயது வரை உள்ள மாணவ மாணவிகள் 5 கிலோமீட்டர் தூரத்திலும், 15 வயதிற்கு மேல் உள்ள மாணவ மாணவிகள் 10 கிலோமீட்டர் தூரத்திலும் மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இதில் 150க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தலைவர் கௌதம பாஸ்கரன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மண்டல அதிகாரி இன்பராஜ் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிகளை துணைத் தலைவர் ராஜேந்திரன், செயலாளர் அருணகிரி, இணைச் செயலாளர் ஞானசேகர் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக சே கா திருமாநம்பி, வழக்கறிஞர் மாயன், சே பாக் வில்லாளன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நடைபெற்ற மாரத்தான் போட்டியில் பிள்ளையார்குப்பம் மணிகண்டன் முதல் பரிசையும், சிராஜ் பாபு இரண்டாம் பரிசையும், கிருபாநிதி மூன்றாம் பரிசையும் பெற்றனர். மேலும் சீனியர், ஜூனியர், சப் ஜூனியர் என 3 பிரிவுகளின் கீழ் போட்டிகள் நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டது. இந்நிகழ்ச்சி நிறைவாக ராஜா நன்றியுரை கூறினார். மதகடிப்பட்டில் அமைந்துள்ள SMV பள்ளியில் ஐம்புலன் உணர்திறன் செயல்பாடு நிகழ்ச்சி நடைபெற்றது. மதகடிப்பட்டில் உள்ள ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் ஒரு அங்கமான SMV பள்ளியில் ஐம்புலன்களின் உணர்திறன் செயல்பாட்டு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக தக்ஷசீலா பல்கலைக்கழகத்தின் வேந்தரும் மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குநருமான தனசேகரன், பொருளாளர் ராஜராஜன், இணைச் செயலாளர் ஆர்கிடெக்ட் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் உறுப்பினர்களான டாக்டர் நிலா பிரியதர்ஷினி, கீதா, கவிதா, வைஷ்ணவி, சூரியகுமார், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியின் இயக்குனர் மற்றும் முதல்வர் டாக்டர் வெங்கடாசலபதி ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் SMV பள்ளியின் முதல்வர் முனைவர் அனிதா சாந்தகுமார் வரவேற்றார். நிகழ்ச்சியின் சிறப்பம்சமாக உணர்திறன் தனித்தன்மையை அறிந்து கொள்வதற்கு ஏற்ப 5 அறைகள் ஒதுக்கப்பட்டு ஒவ்வொரு அறையிலும் ஒவ்வொரு புலன்களுக்கு ஏற்றவாறு உணர்வு தன்மை அடிப்படையில் செயல்பாட்டு பொருட்களை நிரல்பட அமைக்கப்பட்டிருந்தது. அதனை சிறப்பு விருந்தினர்கள் ஒவ்வொரு அறைக்கும் சென்று ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பார்வையிட்டனர். முதலாவது அறையில் தொட்டு உணரும் வகையிலான பொருட்கள் மழலையர் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் வரை அவரவர் வகுப்பு நிலைகளுக்கு ஏற்ப தொடு உணர்வு பொருட்கள் வடிவமைக்கப்பட்டிருந்தது. இரண்டாவது அறையில் நுகர்ந்தறியும் தன்மைக்கு ஏற்றவாறான பொருட்கள் தனித்தனி அறைகளாக தடுக்கப்பட்டு அதில் பல்வேறு வாசனை திரவியங்கள் மற்றும் வாசம் மிகுந்த மலர்கள், இலைகள், பழச்சாறுகள், நறுமணப் பொருட்கள் வைக்கப்பட்டிருந்தன. மூன்றாவது அறையில் சுவை உணர்திறனை வெளிப்படுத்துவதற்கு தகுந்த அறுசுவை உணவுப் பொருட்கள் மற்றும் பழச்சாறுகள், ரொட்டி துண்டுகள், தீங்கட்டிகள் போன்றவை காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. நான்காவது அறையில் கோட்டுனர் திறனுக்கு ஏற்ற பொருட்கள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் கேட்டறிந்து சொல்வதற்குரிய ஒலி எழுப்பும் பொருட்கள், இசைக்கருவிகள், பல்வேறு பறவைகளின் ஒலிகள் சேகரித்து வைக்கப்பட்டிருந்தன. ஐந்தாவது அறையில் பார்த்தறியும் வகையில் பல்வேறு வகையான நுட்பமான பொருட்கள் மற்றும் பெரிய அளவிலான பொருட்கள், நீர்நிலைகளில் காணப்படுபவன, நிலத்திலிருந்து எடுக்கப்பட்ட பருப்பொருட்களும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தன. மாணவர்கள் ஒவ்வொரு அறையாக பார்வையிட வரும்போது அவர்களின் கண்களை கட்டி வரிசையாக அழைத்துச் சென்று அந்தந்த அறையிலும் உள்ள உணர்வுகளை உணரச் செய்யப்பட்டது. அந்த அனுபவங்கள் தங்களுக்கு புதியதாகவும் இதுவரை தாங்கள் அனுபவிக்காத அனுபவமாகவும் இருந்தது என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முதல்வர் மற்றும் துணை முதல்வர், நிர்வாக அலுவலர், ஆசிரியர்கள், அலுவலக ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர். நயினார் மண்டபத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழா நடைபெற்றது. புதுச்சேரி சுதான நகர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருநாளில் கைலாயவாசன் பரம்பொருளாகிய எம்பெருமான் உலகிற்கே படியளக்கும் ஸ்ரீ செல்வபுரீஸ்வரர் சுவாமிக்கும் ஸ்ரீ செல்வாம்பிகைக்கும் தெய்வ திருமண கெட்டிமேள வாத்தியம் முழங்க திருக்கல்யாணம் வெகு விமர்சையாக முதலியார்பேட்டை பாஜக பொறுப்பாளரும் முன்னாள் நகரமன்ற உறுப்பினருமான சத்யராஜ் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மகா தீபாரதனை காண்பித்து பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம், தாலி சரடு, வளையல் வழங்கியும் அதனைத் தொடர்ந்து அன்னதானமும் வழங்கப்பட்டது. விழாவை ஆலய நிர்வாகிகள், பெரியோர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் பக்தர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். வழுதாவூர் பக்கிரிபாளையத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு சடல் உற்சவ விழா நடைபெற்றது. புதுச்சேரி அடுத்த வழுதாவூர் பக்கிரிபாளையம் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சக்திவேல் முருகன் ஆலயத்தின் 48ஆம் ஆண்டு பங்குனி உத்திர சடல் உற்சவ விழா பக்கிரிபாளையம் கிராமத்தில் ஓம் சக்திவேல் முருகன் திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். சுற்று வட்டாரத்தில் உள்ள அனைத்து கிராமத்திலிருந்தும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை கிராம கவுன்சிலர் முத்துக்குமரன், தலைவர் முருகன் மற்றும் பக்கிரிபாளையம் கிராம தலைவர் காண்டிபன், வேலு, விக்னேஸ்வரன், இளைஞர்கள், கிராம மக்கள் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியொட்டி சக்திவேல் முருகனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பால் காவடி எடுத்து அலகு போட்டு சுவாமி வீதி உலாவும் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், கிராம பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் பக்தர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது.
ஜோஸ் ஆலுக்காஸில் 15ஆம் ஆண்டு விழா நடைபெற்றது. புதுச்சேரியில் உள்ள ஜோஸ் ஆலுக்காஸ் நிறுவனத்தில் 15வது ஆண்டு விழா கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக சட்டமன்ற உறுப்பினர் சிவா, சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்கள் விளக்கேற்றி வைத்து கேக் வெட்டி ஆண்டு விழாவை சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜோஸ் ஆலுக்காஸ் மேலாளர் நிஜோ, துணை மேலாளர் மனோஜ், கணக்கு கிளை மேலாளர் சஜீஷ் மற்றும் கிளையின் ஊழியர்கள், வாடிக்கையாளர்கள் கலந்து கொண்டனர். ஜோஸ் ஆலுக்காஸில் 15ஆம் ஆண்டு விழா சிறப்பு தள்ளுபடியாக 75,000 ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் வாங்கும்போது ஒரு தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்படுகின்றது. வைரத்திற்கு 15,000 ரூபாய் தள்ளுபடியாக ஒவ்வொரு கேரட்டிற்கும் வழங்கப்படுகின்றது. மேலும் தங்க நாணயமும் இலவசமாக வழங்கப்படுகின்றது. பிளாட்டினத்திற்கு 7% தள்ளுபடியும் வெள்ளி குறிப்பிட்ட நகைகளுக்கு செய்கூலி சேதாரமும் இல்லை. வாடிக்கையாளர்கள் அனைவரும் இந்த சலுகைகளை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார் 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 அப்படியே இங்கே சார், நல்லா க்ளோஸ் சார். சார் சார் அப்படியே இங்கே பாருங்க சார். சார் சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க sir. Ready? One more, one more madam.
Sir முடியுங்க சார்.
இங்கே பாருங்க மேம். அப்படியே இருங்க ஒரே சார், அப்படியே இருங்க. நான் சொல்லுங்க லைட்டாக.
கூடப்பாக்கத்தில் அமைந்துள்ள திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் கூடப்பாக்கம் பகுதியில் அமைந்துள்ள சிறிய அளவில் உலக அதிசயமாக கைலாயமே சுயம்புலிங்க வடிவில் உருவாகியுள்ள அருள்மிகு பாகம்பிரியாள் மலையரசி உடனுரை திருக்குடல் பாகன் கைலைநாதன் அமர் திருக்கைலாய சிவ ஆலயத்தில் பௌர்ணமி பூஜை நடைபெற்றது. பங்குனி மாத பௌர்ணமியை முன்னிட்டு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. ஆகம விதிப்படி வேள்வி நடத்தியும் சிவாச்சாரியர்கள் திருக்குட புனித நீர் ஊற்றியும் திருக்கைலாயத்தில் பௌர்ணமி பூஜையும் சொற்பொழிவும் நடைபெற்றது. தொடர்ந்து நடைபெற்ற பூஜையில் பொதுமக்கள் தங்கள் பொற்கரங்களால் சிவபெருமானுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், பன்னீர், விபூதி, பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகம் செய்தனர். இதில் கண்மணி கிரியேஷன்ஸ், கலைமாமணி ராஜா, சிவசுதாகர் மற்றும் ஆன்மீக சிவ அன்பர்கள் திரளாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து பௌர்ணமி பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் நற்பணி திலக அருணாச்சல சுவாமி சிவஞானியார் மற்றும் ஆலய ஊழியர்கள் சிறப்பான முறையில்.
AITUC சார்பில் கருத்தரங்கம் நடைபெற்றது. புலம்பெயர்ந்த தொழிலாளர்களின் வேலை மற்றும் சட்ட பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கம் AITUC சார்பில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு AITUC மாநில தலைவர் தினேஷ் பொன்னையா தலைமை வகித்தார். AITUC மாநில பொதுச் செயலாளர் சேது செல்வம் முன்னிலை வகித்தார். AITUC துணைத் தலைவர் மோத்திலால் வரவேற்புரை ஆற்றினார். AITUC அகில இந்திய தேசிய செயலாளர் வகிதா நிஜாம் சிறப்புரையாற்றினார். AITUC Tamil Nadu செயலாளர் பாஸ்கர், புதுச்சேரி AITUC கௌரவ தலைவர் அபிஷேகம், மாநில பொருளாளர் அந்தோணி, மாநில துணைத் தலைவர் சந்திரசேகரன், மாநில செயலாளர் தயாளன், மாநில துணைத் தலைவர் முருகன், மாநில செயலாளர் பாஸ்கர், மாநில நிர்வாகக் குழு உறுப்பினர் விஸ்வநாதன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். இக்கருத்தரங்கில் பல்வேறு மாநிலங்களிலிருந்து புதுச்சேரியில் வேலை செய்து வரும் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு தற்காலிக உணவு பங்கீடு அட்டை வழங்கிட வேண்டும். புதுச்சேரி அரசு 2024ஆம் ஆண்டு நிர்ணயிக்கப்பட்ட குறைந்தபட்ச கூலியை புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கு வழங்கிட அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புலம்பெயர்ந்த தொழிலாளர்களை தொழிலாளர் துறை கணக்கெடுப்பு நடத்தி வேலை உத்தரவாதம், ESI, PF உள்ளிட்ட சட்ட பாதுகாப்பு ஏற்படுத்திட வேண்டும் என்ற தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அரியாங்குப்பத்தில் அமைந்துள்ள செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பத்தில் செடிலாடும் செங்கழுநீர் மாரியம்மன் ஆலய 111வது செடல் தேர் திருவிழாவை முன்னிட்டு இரண்டாம் நாள் உபயமாக வடக்கு வீதியார்கள் உபயத்தில் காலை அம்மனுக்கு அபிஷேக ஆராதனை செய்து நண்பகல் மாபெரும் அன்னதானம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை சுமார் 250 பெண்கள் கலந்து கொண்ட திருவிளக்கு பூஜையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இரவு அம்மன் இந்திர விமானத்தில் திருவீதி உலா மிகச் சிறப்பாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜோதி நாட்டியாலய மாணவர்கள் பரதநாட்டிய கலை நிகழ்ச்சிகள் மிகச் சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் வடக்கு வீதி உபயதாரர்கள் மற்றும் ஆலய தனி அதிகாரி அமுல் என்ற கமலஜோதி ஆகியோர் செய்திருந்தனர். இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி, அரியாங்குப்பம் காங்கிரஸ் மாநில செயற்குழு உறுப்பினர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி மற்றும் முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் சிவராமகிருஷ்ணன், முன்னாள் டெல்லி பிரதிநிதி வழக்கறிஞர் பக்தவச்சலம் மற்றும் ஊர் பிரமுகர்கள், வடக்கு வீதியார்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
త్వాం త్రైలోక్యశేఖరాం స్మితముఖిం మాపీతవక్షోరుహాం.
விநாயகம்பட்டு பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அறிவுறுத்தலின்படி கழக பொதுச் செயலாளர் ஆனந்தின் சொல்லுக்கிணங்க மாநில செயலாளர் சரவணனின் வழிகாட்டுதல் படி தமிழக வெற்றிக் கழகம் புதுச்சேரி மாநிலம் விநாயகம்பட்டு திருபுவனை தொகுதி கிளை நிர்வாகி பூவரசன் ஏற்பாட்டில் கோடை காலத்தை முன்னிட்டு விநாயகம்பட்டு பகுதியில் உள்ள பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டு பொதுமக்களுக்கு மோர் மற்றும் தர்பூசணி பழம், இளநீர், வெள்ளரி பிஞ்சு, நுங்கு ஆகியவைகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் கழக சமூக ஊடக பிரிவு இணை ஒருங்கிணைப்பாளர் நிரேஷ்குமார் மற்றும் புதுச்சேரி மாநில நிர்வாகி புதியவன், திருபுவனை தொகுதி நிர்வாகி ராஜா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் தொகுதி கிளை நிர்வாகி அசோக், ஆனந்த், கிருத்திகா, ராஜசேகர், பிரகாஷ், ராஜேஷ், அபிமன்னன், நவீன், பார்த்திபன், ரகுநாத், முத்துராமலிங்கம், ஏழுமலை, சந்துரு, ஆனந்த், பிரகாஷ், அலெக்ஸ், தங்கேஷ், வழக்கறிஞர் வெற்றிவேல், சிவா, அகஸ்டின், திரு மற்றும் கழக தோழர்கள், தோழிகள், தொண்டர்கள் என அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ரெட்டியார்பாளையத்தில் அமைந்துள்ள குமார கோவில் குமரன் ஆலயத்தில் திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் சுதாகர் நகரில் உள்ள குமார கோயில் குமரன் ஆலயத்தில் பங்குனி உத்திர திருவிழாவை முன்னிட்டு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருவிளக்கு பூஜையை டிகே குரூப்ஸ் ஆஃப் கம்பெனியின் உரிமையாளர் குமரகுரு விமல் குமரகுரு ஆகியோர் குத்துவிளக்கேற்றி வைத்து தொடங்கி வைத்தனர். இதில் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு பூஜை செய்து சுவாமியை வழிபட்டனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை டிகே குமரன் ஸ்டோர் உரிமையாளரும் குமார கோயில் நிர்வாகியுமான டிகே அஜன் குமரகுரு மற்றும் குமார கோயில் குமரன் ஆலய பக்தர்கள் செய்திருந்தனர். மேலும் இதில் கலந்து கொண்ட அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். தங்கம் ஒரு கிராம் 8770 ரூபாய். ஒரு பவுன் 70,160 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1070 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். குருத்தோலை ஞாயிறை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள ஏராளமான கிறிஸ்தவர்கள் குருத்தோலைகளை கையில் ஏந்தி ஊர்வலம். புதுச்சேரியில் 2 சிறுமிகள் பலாத்காரம் செய்யப்பட்ட வழக்கில் ஏற்கனவே 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் மேலும் ஒருவர் கைது. சேதராப்பட்டில் போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி திரளானோர் பங்கேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.